அதுக்கு பதில் தான் சொல்லணும். என்னைய திட்டுறாருன்னு பேசக்கூடாது. புரியுதா நான் கேட்கறது? தம்பி, உங்களுக்கு தேவையானவன் வாடகை காசு வாங்கி தின்னுட்டு புகழ்ந்துகிட்டு இருப்பான். இங்க ஒருத்தன் நிக்கிறேன், கேள்வி கேட்பேன், என்னைய கேள்வி எல்லாம் பதில் சொல்லு. விஜயை எதுக்குறது இல்லை, தம்பி தான் என்னைய எதிர்த்து பேசினார் மேடையில். நான் கேள்வி தான் கேட்கிறேன். அண்ணன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். பொது அறவழியில் வந்தால் நான் என்ன தவறு செஞ்சேன்னு எல்லாரும் என்னை விமர்சிக்கிறீங்க? இப்ப எதுக்கு இந்த கேள்வி கேட்கிறீங்க? ஸ்டாலின் ஐயாவை பார்த்த பிறகு தான் பேசுறேன். நீ மாநாட்டில் பேசின அடுத்த நாளே நவம்பர் ஒன்று தமிழ்நாடு நாளை உன்னை கேட்டேனே, அது நீ பெட்டி வாங்கி தான் பேசணும். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். பிஜேபி உன் கொள்கை எதிரினா பண மதிப்பிழப்பை நீ ஆதரிச்சே ஆதரிக்கல. இந்தியாவிலே ஒரே ஒரு மகன் தான் அந்த டிமானிட்டைசேஷனை எதிர்த்தேன், நான் மட்டும்தான். பத்தி அப்ப எல்லாருமே என்னை பைத்தியக்காரன் தான் சொன்னாங்க. அப்ப அது பிஜேபியின் கொள்கை இல்லையா? ஒரு கேள்வி அண்ணன் உங்களுக்கு எழுப்பும்போது பதில் சொல்லணும். பிஜேபி உங்க கொள்கை எதிரினா காங்கிரஸ் உங்க கொள்கை நண்பனான்னு கேட்டா ஆமாவா இல்லையான்னு தான் சொல்லணும். எதற்கு எங்களை எதிர்க்கிறீங்க? அது இல்லை கேள்வி, அதெல்லாம் பதில். பிஜேபி கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி. கொள்கைக்கு அரசியலுக்கு என்ன வேறுபாடுன்னு கேட்டா விளக்கம் சொல்ல தெரியும், இல்லைன்னா பேசக்கூடாது. அண்ணன் சொல்றது புரியுதா? என் தம்பி உங்களுக்கு தான் பேசுறேன், விஜய்க்கு சேர்த்தான் விஜய்க்கா தான் கேட்கிறேன். அப்படி பேசக்கூடாது. ஒரு தலைமை வந்து சரியா வரணும். முன்னாடி நிக்க வந்திருக்கவன் நல்லவனா கெட்டவனான்னு பார்க்காதீங்க, உண்மையானவனான்னு பாருங்கன்னு நீங்க அவ்வளவு பேருக்கு முன்னாடி பேசுறீங்க. கெட்டவன் எப்படி உண்மையா இருப்பான்னு கேள்வி கேட்டா நீங்க பதில் சொல்ல தெரியும். மதச்சார்பற்ற சமூக நீதினு ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறீங்க. சாதிய ஒழிப்பு தீண்டாமை ஒழிப்புன்னு நாங்க பேசுறது சாதிய இழிவு இருக்கு, தீண்டாமை கொடுமை இருக்கு, ஒழிப்புன்னு பேசுறோம். இங்க மதச்சார்புள்ள சமூக நீதினு ஒண்ணு இருந்தா மதச்சார்பற்ற சமூக நீதினு பேசுறது சரி. இங்க மதச்சார்பு மத மதத்தின் அடிப்படையில் தான் அந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படுதா? நீங்க மதச்சார்பற்ற உங்க சமூக நீதியில கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீடு இருக்கா இல்லையான்னு கேட்டா அதுக்கு பதில் தான் சொல்லணும். என்னை திட்டுறாருன்னு பேசக்கூடாது. புரியுதா நான் கேட்கறது? என்னைய கேள்வி எல்லாம் பதில் சொல்லணும். என்னை கேள்விகள் பதில் பேச நீங்க ஸ்டாலினை பார்த்த பிறகு அப்படின்னா என்ன சொல்லாரு? ஸ்டாலின்ட்ட பெட்டி வாங்கிட்டு பேசுறாரு. அப்ப நீங்க அப்படி சொல்லக்கூடாது. ஐயா ஸ்டாலின் சீமானின் பெட்டி கொடுத்துட்டாரு இப்படி சொன்னோம் அப்படி சொல்லலாம். இப்ப நீங்க பிஜேபி கொள்கை எதிரிங்கிறீங்க, காங்கிரஸ் பெட்டி வாங்கிட்டீங்களா? திமுக அரசியல் எதிரிங்கிறீங்க, ஏடிஎம் கிட்ட பெட்டி வாங்கிட்டீங்களா? ஏய், இதெல்லாம் என்ன கிட்டா ஒழிப்பீங்க? என்ன ஒரு தீப்பெட்டி கூட வாங்கி தர மாட்டான்டா. ஏன்னா வெட்டி என்னத்தையாவது பேசுறது தம்பி. இப்ப இந்த கூட்டம் யாருக்கு எதிராக போடப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்ப இந்த கூட்டம் இப்ப இருந்து கேளுங்க, யாருக்கு எதிராக போடப்பட்டிருக்கு, யாருக்கு எதிராக கேள்விகள் முன்வைக்கப்படுதுன்னு பாருங்க. ஒன்றரை மணி நேரம் பேசிட்டு ஒரு ஒரு நிமிஷம் இப்படி ஒரு கேள்வி எழுப்புனா.